அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய பெருமக்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல நபி தோழர்கள் சில பேர் வந்து, யா ரசூலல்லாஹ், இந்த மக்கத்து குஃபார்கள் ரொம்ப டார்ச்சர் பண்றாங்க, ரொம்ப கஷ்டத்தை கொடுக்கறாங்க, அவர்களுக்கு எதிராக நீங்கள் துஆ செய்யுங்கள் அப்படின்னாங்க. அதாவது என்னுடைய பொருள் என்ன அப்படின்னா, பத்துவா செய்யுங்க அப்படின்னு அர்த்தம். இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லுவாங்க, நான் சபிப்பவனாக அனுப்பப்படல, மாறாக ரஹமத்தாக நான் அனுப்பப்பட்டிருக்கேன் அப்படின்னு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வமா அர்சல்நாக இல்லா ரஹமத்தல் லில் ஆலமீன், அகிலங்கள் அனைத்திற்கும் நான் ரஹமத்தா வந்திருக்கிறேன்னு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஹதீஸினுடைய ஒரு செய்தியை கூட இப்படி சொல்லுவாங்க, நான் அனுப்பப்பட்டதற்கான காரணங்கள்ல ஒண்ணு, அல ரஹமத்துன் முஹ்தாத்துன், நான் நேர்வழி காட்டப்பட்ட ரஹமத்தா இருக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பெருமக்களே, அந்த ரஹமத் என்பது தன்னை சுற்றி இருந்தவர்களை மாத்திரமல்ல, தன்னை எதிர்த்தவர்களையும் கூட சபிக்காத ரஹமத், லஅனத்து செய்யாத ரஹமத் என்பதை பெருமக்களை வரலாறு நமக்கு சொல்லித் தருகிறது. அந்த ரஹமத்தை விளங்குவோம், அந்த ரஹமத்தில் நனைவோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொண்டு வந்த எல்லா நல்ல விஷயங்களையும் ஏற்று நடப்பதற்கு முயற்சிப்போம். அல்லாஹ் கிருபை செய்வானாக.